பிரித்தானிய அரசாங்கம் கிட்டத்தட்ட இரண்டாயிரம் நிறுவனங்களின் விசா ஸ்பான்சர் உரிமங்களை ரத்து செய்துள்ளது. பிரித்தானிய அரசாங்கம் புலம்பெயர்வு விதிகளை தவிர்த்து விதிகளை மீறும் நிறுவனங்களை எதிர்த்து கடுமையான நடவடிக்கை எடுத்து வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் வரை மொத்தம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தெட்டு வெளிநாட்டு நிறுவனங்கள் தொழிலாளர்களை வேலைக்கு அமர்த்தும் உரிமையை இழந்துள்ளன. இது பிரித்தானிய வரலாற்றில் மிகப்பெரிய தடை நடவடிக்கையாக கருதப்படுகிறது. அதிகப்படியான தவறுகள் கண்டறியப்பட்ட துறைகள் வயது முதியோர் பராமரிப்பு, உணவகத்துறை, சில்லறை விற்பனை, கட்டுமானம் ஆகியவையாகும். இந்த நிறுவனங்கள் வேலை விசா முறையை தவறாக பயன்படுத்தி புலம்பெயர்வு விதிகளை மீறுவதோடு உள்ளூர் தொழிலாளர்களை குறைந்த ஊதியத்தில் மாற்றும் வகையில் வெளிநாட்டு ஊழியர்களை சுரண்டியதாக அரசு தெரிவித்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் சட்டவிரோத வேலைவாய்ப்பு தொடர்பான கைது எண்ணிக்கை ஐம்பத்து ஒரு சதவீதம் அதிகரித்தது. இது பிரித்தானியாவிற்கு வந்தால் வேலை கிடைக்கும் என்ற போலி வாக்குறுதிகளை நம்பி ஆபத்தான பயணங்களை மேற்கொள்ளும் புலம்பெயர்வோரை தடுக்கும் முயற்சியாக பார்க்கப்படுகிறது. நாட்டில் தங்குவதற்கு உரிமையில்லாத புலம்பெயர்ந்தோரை திருப்பி அனுப்ப ஒத்துழைக்காத நாடுகளுக்கான விசா அணுகலை குறைக்கும் திட்டத்தையும் பிரித்தானிய அரசு அறிவித்துள்ளது.